ஏம்மா சாரி எப்படி இருக்கு?
நல்லா இருக்கு மக்களே. உனக்கு பிடிச்சிருக்குல்லடி?
எனக்கு நல்லா பிடிச்சிருக்குமா.
தலையில எதுக்கிட்டி பூ இல்லாம இருக்க? நேத்து பூ வாங்கி நிறைய கட்டி வச்சிருக்கேனே ஃப்ரிட்ஜில், போ எடுத்து வச்சுக்கோ.
சரிம்மா வைக்கிறேன். நீ சேலை உடுத்தலையாம்மா?
உடுத்தணும் டீ. இப்போ என்ன அவசரம்? சமையெல்லாம் முடிச்சிட்டு மெதுவாக உடுத்திக்கிறது. மருமவப்புல நல்லா சாப்பிட்டாவளா? நாலு இட்லிக்கு மேலே வேண்டான்ட்டாவளே.
அதெல்லாம் நல்லா சாப்பிட்டாங்கம்மா. நீ உன் மருமவனையே தான் விழுந்து விழுந்து கவனிக்க. பெத்த பிள்ளை நான் இருக்கேன், என்னைய நல்லா சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டுக்க.
நீ தான் என்ன வேணுமோ வச்சு சாப்பிட்டுக்கோலட்டி. அவருக்கு இது புது இடம்ல, நம்ம தான் சாப்பிட்டாவளா வச்சாவளான்னு கவனிச்சுக்கணும்.
இருந்தாலும் உன் கவனிப்பு ரொம்ப ஓவராதாம்மா இருக்கு.
அத்தை மாமாவை இங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நின்று எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ட்ரெஸ்ஸு மாற்ற போனாவ வர காணோம்.
எம்மா நம்ம அப்பாவை பாருங்க. எப்பா உனக்கு பேண்ட் ஷர்ட் ரொம்ப அழகா இருக்கு.
சரி மக்களே.
மாமா அந்த பக்கமே திரும்பிட்டு இருந்தா எப்படி? கொஞ்சம் இந்த சைடு பாருங்க.
எம்மா நீயே கொஞ்சம் பாருமா, அப்பா எவ்வளவு அழகா இருக்காவனு.
தூர போட்டி, குழம்பு அடுப்புல வச்சா இறக்கி வைக்கணும்.
ஆ எம்மம்மா குழம்பெல்லாம் நாங்க இறக்கிக்கிறோம், நீ முதல்ல அப்பாவை பாரு. ஏம்மா பாரு.
லட்சுமி நல்லா இருக்கா?
நல்லா இருக்கீங்க மனுஷா.
ஏம்மா நீயும் சேலை கட்டிட்டு வாம்மா, ரெண்டு பேரையும் சேத்தாப்புல நிக்க வச்சு போட்டோ எடுக்கலாம்.
தூர போட்டி, இவ ஒருத்தி.
ஆமத்த சாரி கட்டிட்டு வாங்க.
ஏம்மா மாமாவே ஆசைப்படுறவ போய் சேலை உடுத்திட்டு வாமா, நாம எல்லாரும் செல்ஃபி எடுக்கலாம்.
சரி ஒரு அஞ்சு நிமிஷம் நின்னுக்கிடுங்க.
ஆ நிக்கிறோம், போயிட்டு வா. எப்பா உண்மைக்குமே ரொம்ப நல்லா இருக்குப்பா. அடிக்கடி இனிமே ஃபேன் ஷர்ட்லாம் போடுங்க என்ன.
அட நீ வேற கண்ணு, நானே வயல் விட்டா வீடு, வீடு விட்டா வயலுன்னு இருக்கேன். இத போட்டு எங்க போறது?
ஏ லட்சுமி அக்கா,
அம்மா ட்ரெஸ் சேஞ்ச் போயிருக்காங்க சின்ன பொண்ணக்கா. ஹாப்பி தீபாவளி.
காருண்யா சக்தி ரெண்டு பேருக்கு ஹாப்பி தலை தீபாவளி. Thanks சின்ன பொண்ணக்கா. எம்மாடி இது யாரு? பாக்கையில ஒரு சாடைக்கு தண்டை பண்ணி என்ன மாதிரி இருக்கு.
அட போமா நீ வேற.
என்னே நிஜமாவே அடையாளம் தெரியல. பேண்ட் ஷீட்லாம் போட்டு கலக்கலாம் நிக்கிறீங்களே.
நல்லா இருக்கா தங்கச்சி?
நல்லா இருக்காவா? டாப்பு டக்கரா இருக்கீங்கண்ணே.
என் மருமவன் வாங்கிட்டு வந்தது.
பாடுறா பாடுறா, மருமவே மாமனாருக்கு ட்ரெஸ் எடுத்து கொடுத்தாவளா? கொடுத்து வச்ச ஆள் தானே. கலக்குறீங்க போங்க.
ஆமாம்மா.
உங்க அம்மா வர நேராவும் போலயே.
இப்பதான் சாரி கட்ட போனாங்கக்கா.
சரி காருண்யா, அம்மாட்ட பத்து மணிக்கு மரத்தடிக்கு வரணுமான்னு சொல்லிரு.
ஆ சரிங்கக்கா. எதுக்கு?
பண்டிச்சிட்டு குழுக்கள் நடக்குமா? யார் பேர் வருதோ அவங்களுக்கு ஒரு கிராம் தங்க காயின் கிடைக்கும்.
அப்படியா, சூப்பர்.
ஆமா ஆமா, அம்புச்சக்க தான் நடத்துறாவ. அதனால மறந்துடாம அம்மாவை வர சொல்லிருனே.
ஆ சரிக்கா.
தண்டபாணியனே, ஆ ஆ போயிட்டு வரேன்.
சேலை நல்லா இருக்கா?
சூப்பரா இருக்கீங்க தே.
ரொம்ப நல்லா இருக்குமா. எல்லாரும் இங்க பாருங்க, செல்ஃபி எடுக்க போறேன். Smile please.
எங்கள் சொந்தம் பார்த்தாலே சொர்க்கம் சொக்கி போகுமே, எங்கள் வீட்டில் பூத்தாலே பூவின் ஆயுள் கூடுமே.
மாமா உங்க மொபைல் கேமரா சூப்பரா இருக்கு மாமா. இந்தாங்க, எனக்கு சென்ட் பண்ணிருங்க.
ஆ சரி பூமாரி.
அப்படியே எனக்கும் சென்ட் பண்ணிருங்க.
சரி துளசி.
மக்களே, இட்லி பலகாரம்லாம் எடுத்து வைக்க எல்லாரும் வந்து சாப்பிடுவாங்க.
ஆ வாரம்மா. ஏ என்னடி துளசி, எனக்கு மேரேஜ் ஆனதுல இருந்து கண்டுக்கவே மாட்டேங்கிற. நான் என்ன மேடம் செய்யறது, ஒர்க் அப்படி இருக்கு. ஆமா, நீ எப்போ ஒர்க்ல ஜாயின் பண்ண போற? அது இன்னும் டிஸ்கஸ் பண்ணல துளசி. சரி சரி, ஹனிமூன் எல்லாம் முடிச்சிட்டு மெதுவா வாங்க. <laughs> ஹனிமூனா போடி.
காரு, எல்லாரும் சேர்ந்து இன்னைக்கு ஏதாவது படத்துக்கு போயிட்டு வருவோமா?
சரிங்க சக்தி, போவோம். துளசி ரெடியா இரு, சாப்பிட்டு படத்துக்கு போலாம். ஏ வேணாம்ப்பா, நீங்க போயிட்டு வாங்க. மேரேஜ் ஆகி மொத மொத படம் பார்க்க ஜோடியா போறீங்க. நாங்களாம் எதுக்கு, இன்னொரு நாள் வரோம்.
அட இதுல என்ன இருக்கு துளசி, எல்லாரும் வாங்க, அப்படியே சேர்ந்து ஜாலியா போயிட்டு வரலாம்.
ஆமா துளசி, எல்லாரும் சேர்ந்து போனா ஜாலியா இருக்கும். அது மட்டும் இல்லாம உங்களெல்லாம் விட்டுட்டு போனா எனக்கு மனசே கேட்காது. ஏய் சும்மா இருடி, இன்னொரு நாள் நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலாம். ஃபர்ஸ்ட் டைம் போற தலை தீபாவளி வேற, நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க.
ஏ காரு, துளசி எல்லாரும் உள்ள வாங்க.
இந்தாங்க மருமவனே, இதுல வாட்சும் மோதிரமும் இருக்கு. தலை தீபாவளிக்கு எங்களால முடிஞ்சது, வாங்கி போட்டுக்கோங்க.
என்ன மாமா இதெல்லாம்? இப்பதான் மேரேஜ் முடிஞ்சிருக்கு, அந்த செலவையே எப்படி சமாளிச்சிங்கன்னு தெரியல. இப்ப என்கிட்ட சொல்லாம மோதிரம் வேற வாங்கியிருக்கீங்க. வாங்குறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம்ல மாமா.
மருமவனே, தலை தீபாவளிக்கு இதெல்லாம் செய்யணும். நாங்க வாங்கி தரத மனசார ஏத்துக்கோங்க.
இதெல்லாம் எங்க கடமை மருமவனே, வாங்கி போட்டுக்கோங்க. நாங்க புதுசா ஒன்றும் செய்யல, எல்லா இடத்துலயும் செய்யற கட்டுதான்.
இதெல்லாம் வாங்கணும்னு இப்ப என்ன இருக்கு? ஏ காரு, நீ ஏது வாங்க போறதுக்கு முன்னாடி ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல.
எனக்கே தெரியாது சக்தி.
என்ன மருமவனே செலவாயிர போது, அதெல்லாம் பாத்துக்கலாம்.
இதெல்லாம் வேணாம் மாமா, உங்களை கஷ்டப்படுத்துற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது.
மருமகனே, இதுல எங்களுக்கு கஷ்டமே இல்ல. நீங்க வாங்காம இருந்தாதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கும். நாங்க அன்பா வாங்கி கொடுக்குறோம், ஏத்துக்கோங்க மருமகனே.
வாங்கிக்கோங்க ஐயா.
Thanks அத்தை, thanks மாமா.
சரி சரி, எல்லாரும் கை கழுவிட்டு வந்து சாப்பிட வாங்க. பிள்ளையெல்லாம் கை கழுவ போயிட்டு போய் இலைய வெட்டிட்டு வாங்க.
இலையெல்லாம் வெட்டி ரெடியா இருக்கு லட்சுமி. உனக்கு இந்த சேலை ரொம்ப அழகா இருக்கு.
ஆ, உங்களுக்கும் தான்.
சின்ன பொண்ணு வந்து இன்னைக்கு ஏதோ இந்த பண்டு குலுக்கல் சீட்டு நடக்காம், அதனால ஒரு பத்து மணிக்கு போல மரத்தடிக்கு போகணுமா.
ஆட்டுங்க, பிள்ளையெல்லாம் சாப்பிட்டுட்டு நான் போயிட்டு வரேன்.
சரி லட்சுமி, போய் எடுத்து வை.
ஏட்டி சரசு, என்ன தீபாவளி எல்லாம் சிறப்பு தானா? ஆமா, நமக்கு என்னைக்கு சிறப்பா இருந்துச்சு. கோழி குழம்பு வச்சேன், சோத்தை பொங்கி வச்சிருக்கேன். மதியானம் போய் சாப்பிடணும். வேற என்ன செய்ய? பட்டிமன்றம் பார்த்துட்டு இருந்தேன், இடையிலேயே கூப்பிட்டு விட்டாவ. ஆனா இன்னும் அந்த அம்புஜத்தை ஆளை காணோம். சீட்டு நடத்துறவளை இவ்வளோ லேட் ஆகுனா என்ன செய்ய? கொஞ்சம் சீக்கிரம் வரக்கூடாது அந்த அம்புஜம். தீபாவளி அதுமாவா பண்டு குழுக்கள் வைக்கிறது? இன்னொரு நாள் வச்சா என்ன? நிறைய வேலை கிடக்கு, அவளும் விட்டு விட்டு வந்திருக்கேன்.
ஏம்மா அவ கூப்பிட போயிருக்கால, வருவா வருவா.
நேரம் ஆயிட்டு இருக்கல பொண்ணுமாக்கா.
ஆமா, சாயங்காலம் வச்சா கூட சரியா இருந்திருக்கும் போல.
இப்பமே வெளியே வர முடியல, மூளை முடுக்கலலாம் வெடிய வச்சிருக்காவ. வீட்டை விட்டு வர்றதுக்கே பயமா இருக்கு. இதுல சாயங்காலம்னா அவ்வளவுதான்.
ஆமா, சின்ன பிள்ளைகள் நிறைய இருக்குல்ல, அதான் அங்கங்கிருந்து போட்டுட்டு இருக்கு. போகும்போது பார்த்து போங்க.
என்ன பொண்ணம்மா, தீபாவளிக்கு என்ன செஞ்ச? என்ன பலகாரம் சுட்ட?
இந்த வாட்டி ஒன்றும் பெருசாக பண்ணலை. அச்சு முறுக்கு, முந்திரி கொத்து, அப்புறம் அதிரசம், இதெல்லாம் என் மவ வீட்டுக்கும் செஞ்சு தீபாவளி சீர் கொடுக்கையில கொண்டு கொடுத்துட்டு வந்தேன்.
அப்படியா? ஆட்டு, நான் வெறும் குலோப் ஜாம் தான் செஞ்சேன், வேற ஒன்றும் செய்யல. எல்லாம் கடையில தாம்மா வாங்கினேன். முன்னாடி மாதிரிலாம் இருந்து செய்ய கலையல.
ஆமாம் ஆமாம், செஞ்சு வச்சாலும் எங்கே திங்கிறாவ? தூர தூரம் தான் தட்ட வேண்டியதாக இருக்குது. இதுக்கு ரெண்டு ரெண்டு கடையில் வாங்கிட்டு போகிறது.
ஆமா, உன் வீட்லயாவது சின்ன பொண்ணு இருக்கா, தின்னு காலியாக்கிருவா. ஏன் மாவ வெளிநாட்டுல எல்லாம் இருக்கா, திங்கிறதுக்கு ஆள் இல்லை, பிள்ளைகள் இல்லை.
லேடிஸ் அண்ட் ஜென்டில்மேன் எல்லாரும் வந்தாச்சா?
எல்லாரும் வந்தாச்சு. பண்டிச்சிட்டு நடத்துறவ தான் ஆளை காணோம்.
ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுத்துக்கோங்க, அம்புச்சக்கா வந்துட்டு தான் இருக்காவ.
தீபாவளி அதுமா இப்படியா எங்களை காக்க வைக்கிறது?
ஏ சரசு பாட்டியோ, வீட்டில் போய் என்ன செய்ய போறீங்க? கம்முன்னு இருங்க.
புது படம்லாம் போடுறாம் டீ, போய் பார்க்க போறேன். பட்டிமன்றத்தை தான் பாதியோட விட்டாச்சு. படம் முதல்ல இருந்து பார்த்தாலாம் புரியும். ஆமாட்டிகளா, சீக்கிரம் முடிங்க. ஒரு கிராம் தங்க காசு கிடைக்க போகுது. இன்னைக்கு தங்க விற்கிற ரேட்டுக்கு ஒரு கிராம் காசு கிடைச்சாலும் நல்லது தானே? ஆமா, என்ன நல்லது? யாராவது ஒருத்திக்கு தான் கொடுக்க போறா. இதுக்கு இவ்வளவு பில்டப் காட்டிக்கிட்டு போங்கடி.
ஏ சரசு பாட்டி, இவ்வளோ பேசுறீங்களே, உங்களுக்கு தங்க காசு கிடைச்சா என்ன பண்ணுவீங்க?
கிடைச்ச வரைக்கும் லாபம்னு அத பத்திரமா என் தாலியில கொறுத்து போட்டுக்குவோம் டீ. எனக்கு கிடைச்சா நல்லா இருக்கும்.
பரவாயில்லையே, சொன்ன டைம்க்கு எல்லாரும் வந்துட்டா போல.
ஆமா சின்ன பொண்ணே, தங்க விலை ஏறிக்கிட்டே போகுது. இப்ப தங்க விற்கிற விலையில ஒரு கிராம் எடுக்கிறதுக்கே பெரிய போராட்டமா இருக்கு. பண்டு குழுக்கள்ல தங்க காசு விழுதாம்ல, சும்மா விட முடியுமா?
எல்லாரும் தங்க விலை ஏறுதுன்னு ஏன் நெகட்டிவாவே யோசிக்கிறீங்க? வீட்டில் ஏற்கனவே வாங்கி வச்சிருந்த நகைகளோட மதிப்பும் ஏறுதுன்னு பாசிட்டிவா யோசிங்கம்மா.
சின்ன பொண்ணு, அதுக்கு முதல்ல வீட்டுல நகை இருக்கணுமே, எல்லாம் அடகு கடையில எல்லாம் இருக்கு.
அடகு கடையில இருந்தாலும் உங்க நகை தானக்கா?
ம்ம். வந்துட்டா பெருசா. பாலுனா பொங்கும், பச்சை தண்ணி எப்படி பொங்கும்? தங்கமா இருந்தா ரேட்டு ஏறும், எல்லாம் கவரிங்கால இருக்கு.
ஏன் சரசு பாட்டி, வயசான காலத்துல உங்களை யாரு கவரிங் வாங்க சொன்னா?
என்கிட்ட தங்க சாமான்லாம் இருக்கு சின்ன பொண்ணு, எல்லாம் அடமானத்துல இருக்கு. வெயிட் வெயிட், நகை இல்லாதவங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க. அதெல்லாம் கோல்டு கவரிங்கு ஐம்பொன்லயே நிறைய செஞ்சு வச்சிருக்காவ. பார்க்கறதுக்கு பளிச்சுன்னு தங்க மாதிரி தான் இருக்கு. அதனால உங்களுக்கு பிடிச்ச டிசைனை வாங்கி போட்டுக்கிடுங்க. தங்க ரேட்டு ஏறுது இறங்குது, அதை பத்தி நமக்கு என்ன? நம்மளுக்கு அத்தியாவசிய தேவை அரிசி பருப்பு. அது வாங்குறதுக்கு சக்தி இருக்குல்ல, சாப்பிட்டு சந்தோஷமா இருப்போம்.
கீதா ஒரு வார்த்தை சொன்னாலும் அழகா சொல்லிட்டாலே. தங்கம் இல்லைன்னு யாரும் கவலைப்படாதீங்க, துட்டு இருக்கையில வாங்கி போட்டுக்கலாம்.
எம்மா எல்லாரும் வந்தாச்சா? நான் தான் லேட் ஆக்கிட்டேனோ?
ஏன் அம்புச்சக்கா, கொஞ்சம் சீக்கிரம் வர தெரியாது?
நீங்களே லேட் பண்ண எப்படிக்கா? எத்தனை பேரும் சமாளிக்கிறது? நான் என்ன டீ செய்ய? நல்ல நாள் பொழுதுல என் பிள்ளைகள் சண்டை தான் போட்டு சாவறாளுவ. பிள்ளையா பெத்து வச்சிருக்கேன், பேய்களை பெத்து வச்சிருக்கேன். அவளை சமாளிச்சுட்டு வர்றதுக்கு தான் லேட் ஆயிட்டு. சரி சரி, பண்டிச்சுட்டு ஆரம்பிப்போம் வாங்க. ஆ எல்லாருக்கும் வணக்கம். தீபாவளிலாம் நல்லா கொண்டாடிட்டு இருப்பீங்கன்னு நினைக்கேன். எல்லாருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள். என்கிட்ட பண்டிச்சிட்டு போட்ட உங்க எல்லாருக்கும் நன்றி. இவ்வளோ நேரம் எனக்கு காத்துட்டு இருந்ததுக்காக மன்னிச்சுக்கிடுங்க. இப்ப குழுக்கெல்லாம் ஆரம்பிப்போமா? எல்லாரும் வந்தாச்சா? ஒன்று ரெண்டு பேரு தான் வரல. சாந்தி, வசந்தா, கோமதி இவையெல்லாம் ஊருக்கு போயிட்டாவ. ஆ போன அடிக்கையில சொன்னா.
நம்ம குழுக்களை ஆரம்பிப்போம்.
எல்லாரு பேரையும் எழுதி உள்ள போட்டாச்சு. சீட்டு குடுக்குறேன்.
இரு சின்ன பொண்ணே, அந்த சின்ன பையல கூப்பிடுறேன் எடுக்கிறதுக்கு. ஏ தம்பி இங்க வாப்பா.
ஏ சுப்பக்கா மவனே ஓடியா.
தங்கம், இந்த டப்பால இருந்து ஒரு சீட்டை எடு பாப்போம். ஒண்ணுதான் எடுக்கணுமா?
இரு, மறுபடியும் குலுக்கிக்கிறேன். குலுக்கி போட்டோடனே ஒன்னே ஒன்று தான் எடுக்கணும், சரியா?
ஓகே.
ஆ, இப்ப எடு.
இந்தாங்க. நான் போலாமா? வெடி போட போறேன். ஆட்டு மக்களே, அப்புறமாட்டி அத்தை வீட்டுக்கு வா. சாக்லேட் பண்டமும் தாரேன். ஆ சரி. ஏட்டி என்ன பெயர் போட்டிருக்கு? சீக்கிரம் படி. யாரு பேரட்டி போட்டிருக்கு? சின்ன பொண்ணு யார் வந்திருக்கா?
சைலண்ட் சைலண்ட், பொறுங்க படிக்கேன். வி டி வி விடிவியா? விடிவின்னு யாருக்கா இருக்கா?
விடிவியா? அது யாருடி? எங்க கூடு பாப்போம்.
இங்கே இருங்க.
ஏ ஃபூல், அது வடிவு. ஏ வடிவு படி உங்களுக்கு தான் விழுந்திருக்கு.
எம்மாடி, என்னால நம்பவே முடியல, எனக்கு விழுந்திருக்கு.
உங்களுக்கு நம்ப முடியலனா அப்ப நாங்க வச்சுக்கிட்டா? சின்ன பொண்ணு, நீல பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சிருக்கேன்னு வெளியில சொல்லிடாத. வடிவ விடிவுன்னு படிக்க என்னடி?
ஏ நாலு முடி, சத்தம் போடாதீங்க, கண்ணாடியில கொஞ்சம் பிரச்சனை.
உருட்டு உருட்டு, நல்லா உருட்டு. வடிவு மருமவ வந்த நேரம் உனக்கு அதிர்ஷ்டம் அடிச்சிருக்கே.
ஆமா கிட்டி, பாத்தியா, எனக்கு விழுன்னு நினைக்கவே இல்லை.
ஆ கொடுத்து வச்சவதான். முன்னாடி வாங்க வடிவு பாட்டி, வந்து வாங்கிக்கோங்க. நம்மளுக்கெல்லாம் அதிர்ஷ்டமே அடிக்காது. சரி, அப்ப நாங்க கிளம்புறோம்.
ஏன் விமலாக்கா நில்லுங்க, பரிசு கொடுத்ததுக்கு அப்புறம் எல்லாரும் போங்க.
பரிசு என்ன எனக்கா கிடைச்சிருக்கு நின்னு வேடிக்கை பார்க்கறதுக்கு? அட நில்லு விமலா, ஒரு சபையில வந்துட்டு பரிசு வாங்கறதுக்கு முன்னாடியே போற. சரி, சீக்கிரம் கொடுத்து முடிங்க.
எல்லாரும் கை தட்டுங்க. வடிவு பாட்டி தங்க காயின் ஜெயிச்சிருக்காவ.
இந்தாங்க வடிவக்கா, வாழ்த்துக்கள்.
எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. அம்புஜோ, உனக்கும் ரொம்ப நன்றி.
<laughs> இருக்கட்டு, சந்தோஷமா இருங்க. அடுத்த பண்டிச்சிட்டு என்கிட்டயே போடுங்க.
ஆமாட்டி, உன்கிட்ட தான் போடுவேன், வெளியில யார்ட்டையும் போட மாட்டேன்.
எல்லாரும் வந்து குழுக்களை கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷம்.
ஆமா, எல்லாருக்குமே நன்றி. அப்புறம் அடுத்த தீபாவளிக்குள்ள பண்டிச்சிட்டு என்கிட்டயே போடுங்க. அடுத்த வாரம் துவங்குறேன். துவங்கும் போது எல்லாருக்கும் சொல்றேன்.
சரி.
வீட்டுக்கு போலாமா?
ஆமா, எல்லாரும் வீட்டில் போய் நல்லா தீபாவளியை செலிப்ரேட் பண்ணுங்க. Happy Deepavali, tata, bye bye.
Hi friends, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம ஜானு தமிழ் கார்ட்டூன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்பதான் நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களும் மிஸ் பண்ணாம பார்க்கலாம். நன்றி.